ஆங்கிலேயர்கள் அவர்கள் மொழியை உலக மொழி என்பார்கள், அரபு மக்கள் அவர்கள் மொழியை கவிதை மொழி என்பார்கள், வட இந்தியர்கள் அவர்கள் மொழியை தேசிய மொழி என்று அவர்களே சொல்லிக் கொள்வார்கள். நாங்கள் தமிழர்கள் செல்லும் திசையெல்லாம் எங்கள் மொழியை தாய்மொழி தாய்மொழி என்றே சொல்வோம். தாய்க்கும் தமிழுக்கும் வணக்கத்தை சொல்லி, ஒரு பேச்சாளருக்கு உங்களுக்கே தெரியும், பேசுகிற எல்லா நாளும் நல்ல நாள் தான். நான்லாம் நடுராத்திரி தூக்கத்தை எழுப்பி விட்டா பேசுவேன். சில பேர்லாம் களைப்பே இல்லாம பேசுவாங்க, நான்லாம் களைப்பே இல்லாம பேசுவேன். ஊரு ஃபுல்லா பேசுவோம், உலகம் ஃபுல்லா பேசுவோம். ஆனா எங்களுக்கு பேச்சிலேயே புத்தக திருவிழாவில் பேசுவது என்பது எங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு பேச்சு. ஏன்னா மீதி இடத்தெல்லாம் ஒரு பட்டிமன்ற தலைப்பில் பேசுவோம், யூடியூப்ல ஒரு தலைப்பை எடுத்து வைத்து பேசுவோம், சில இடங்களில் பேமெண்ட்டுக்காக பேசுவோம், சில இடங்களில் பொருளுக்காக பேசுவோம். ஆனால் ஒரு மன நிறைவுக்காக பேசுகிற ஒரு மகத்தான இடம் இது புத்தக திருவிழா தாங்க. அதுவும் திருவள்ளூர் மாவட்டம். எதை சொல்வது எதை விடுவது? தவித்த வாய்க்கு தாகம் தீர்க்க தண்ணீர் தருவது தாய் என்று சொன்னால், சென்னையின் தாகத்தை இந்த மாவட்டத்தின் ஏரிகள் தான் தாகத்தை தீர்த்துக் கொண்டிருக்கின்றன. அந்த திருவள்ளூர் மாவட்டத்தின் ஏரிகளை சொல்வதா? தண்ணீர் கொடுக்கிறது விடுங்க, மாதவரத்தின் பால் பண்ணையில் இருந்துதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் பாலை தருகிற தாய் மடி இந்த திருவள்ளூர் மாவட்டம். அதை சொல்வதா? தெற்காசியாவிலேயே பிரம்மாண்டமான தொழில் வாய்ப்புகளை தந்து கொண்டிருக்கக்கூடிய அம்பத்தூர் ஆவடி தொழிற்பேட்டையினுடைய மாவட்டம் திருவள்ளூர், அதை சொல்வதா? முருகன் வள்ளியை கைப்பிடித்த திருத்தணி மலை இருக்கிற மாவட்டம் இந்த திருவள்ளூர் மாவட்டம், இதை சொல்வதா? திரும்பிய திசையெல்லாம் அம்மன் ஆலயங்கள் இருக்கிற ஆன்மீக பக்தர்களினுடைய சரணாலயமாக இருக்கிறது இந்த திருவள்ளூர் மாவட்டம். எதை சொல்வது எதை விடுவது? இத்தனை பெருமைக்கும் அருமைக்கும் உரிய திருவள்ளூர் மாவட்டத்துல இது மூணாவது முறையா சார் இந்த புத்தக திருவிழா. கிரிக்கெட்ல ஹேட்ரிக் சொல்லுவோம். அப்படி மூன்றாவது முறையாக முத்தாய்ப்பாக முன்னேற்பாடாக முக்கியமாக எல்லோருக்கும் ஒரு பெரும் எடுத்துக்காட்டாக இந்த மூன்றாவது முறையாக இந்த சிறப்பாக புத்தக திருவிழாவை ஏற்பாடு செய்திருக்கிற திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒரு அரங்க நிறைந்த கைத்தட்டல் நம்ம தந்தையாகும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்ங்க. பெரும் புண்ணியம் அதெல்லாம். நான் முதல்ல என்ன சுருக்கமா அறிமுகப்படுத்திக்கிறேன். சிலர் யோசிக்கலாம், அதான் பத்திரிகையில பேர் போட்டு போஸ்டர் வச்சு தொகுப்பாளர் ஒரு முறை சொல்லி அப்புறம் என்ன நீ அறிமுகப்படுத்தீங்கன்னு யோசிக்கலாம். இந்த காலம் அப்படிப்பட்ட காலம். சன் டிவி உலக பிரசித்தி பெற்றது. அவங்களே 15 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சன் டிவி அப்படின்றான்.
அதெல்லாம் அப்புறம் நாம சொல்லணும்னா நம்மளை பத்தி வேற யார் சொல்றது? விஜய் தொலைக்காட்சி தமிழ்நாட்டின் தலை சிறந்த பேச்சாளரை தேடுவதற்காக தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தியது. அதன் சீசன் 2 கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் கடுமையாக நடைபெற்ற அந்த போட்டியில் தமிழ்கடல் நெல்லைக்கண்ணன் அவர்கள் நடுவராக இருந்த அந்த தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு நிகழ்ச்சியில் 1,00,000 பேர் கலந்துக்கிட்டாங்க. அந்த 1,00,000 பேரையும் தோற்கடித்து தமிழ்நாட்டின் தலை சிறந்த பேச்சாளர் என்ற முதல் பரிசை வென்றவர் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது பட்டிமன்றங்களிலும் ஒரு 8 படத்துல குணச்சித்திர வேடத்திலும் நடித்து ஹாட்ஸ்டார்ல கனா காணும் காலங்களில் பிடி வாத்தியாராகவும் நடித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதையும் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நாள் ஆசை, நானே எழுதி இயக்கி ஒரு படம் வரணும்னு. அது ஒரு 6 மாதத்துக்கு முன்பு இப்போ அமேசான் பிரைம்ல இருக்கு பாபா பிளாக் ஷீப் ஒரு படம், குழந்தைகளுக்கான படம். இந்த மேடையில் முதல் முறையாக ஒரு இயக்குநராகவும் வந்து பேச போகிறேன் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதெல்லாம் சரி, தமிழ் எங்கள் உயிருக்கு மேல் அப்படின்னு நான் அந்த தலைப்பு கொடுத்த உடனே நான் என்ன பேசுவேன் அப்படின்னு நீங்க சிலர் யோசிச்சிருக்கலாம். நான் தமிழ் மொழியின் சிறப்புகளை பற்றி மட்டும் பேச போவதில்லை. ஏன் அதை உயிருக்கு மேல் என்று சொல்கிறேன் என்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. எந்த உயிருக்கு மேல் என்று சொல்வதில் ஒரு புதிய கண்ணோட்டம் இருக்கிறது. தயவு செய்து நண்பர்களே, அடுத்த சில மணித்துளிகள் உங்கள் செல்பேசியை கொஞ்சம் அமைதிப்படுத்துங்க, உங்கள் செவிகளை கொஞ்சம் திறந்து வைங்க. வார்த்தைகளின் வழியே உங்கள் இதய கோயிலின் உள்ளே நுழைவதற்காக ஓடோடி வந்திருக்கிறேன். எனக்காக ஒரு முறை இந்த அரங்கம் உங்களுடைய செல்பேசிகளை மட்டும் கொஞ்சம் அமைதிப்படுத்தி வச்சிருங்க. ரொம்ப சந்தோஷம். நான் என்ன யாரும் சொல்லணும் இல்லையா, உலகத்திலேயே சிறந்த மக்கு மாணவனுக்கு ஒரு பரிசு அப்படின்னு சொன்னீங்கன்னா என் பள்ளிக்கூடத்துல எல்லா வருஷமும் நான் தான் ஜெயிச்சிருக்கேன். அதுல அந்த அம்மாவுக்கு அவ்வளவு சந்தோஷம். மக்குனா மக்கு, கடைசி எடுத்த மக்கு. சில பசங்க இருப்பாங்க, டல் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க சார், அந்த கேட்டகரி தான். யாரு என்ன சொன்னாலும் மறுபேச்சு பேசாம பண்ணுவேன். இந்த மாதிரி பேச்சாளர்கள்லாம் வருவாங்க, சுகி சிவம் ஐயா, லியோனி ஐயா, குருஞான சம்பந்தம் ஐயா, அதெல்லாம் வந்து தன்னம்பிக்கை வகுப்புலாம் எடுப்பாங்க. நீங்கள் கடல்களை தாண்டலாம், மலைகளை தாண்டலாம், பெரிய தடைகளை எல்லாம் தாண்டலாம். 10ஆம் கிளாஸ் தாண்டறதுக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். 7 டியூஷன் போய் வீட்டுல சொன்னதையெல்லாம் செஞ்சு இந்தியா பாகிஸ்தான் பார்டரை விட பயங்கரமா ஒரு இடம் இருக்கும். அது எதுனா இந்த பப்ளிக் எக்ஸாம் எழுதுற பசங்க வீடுதான். சும்மா அங்க போய் நான் தண்ணி எடுத்து குடிச்சா பெத்த வீடு பத்தி எரியுதுடா, பப்ளிக் எக்ஸாமுக்கு தண்ணி குடிக்கிற அப்படிம்பாங்க. ஒரு தீவிரவாதி மாதிரியே எங்க அம்மா அப்பாலாம் என்னை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. 7 டியூஷன் அனுப்புனாங்க, எக்ஸாம் வந்து எழுதுனேன். இப்பெல்லாம் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைகள் 600 மார்க் எழுதுவீங்க. நான் எழுதுனப்பெல்லாம் 1200 மார்க் எழுதுனேங்க. போய் ப்ரௌசிங் சென்டர்னு ஒண்ணு இருந்தது, அதெல்லாம் அழிஞ்சு போச்சு டைனோசரஸ் மாதிரி. சைக்கிள் எடுத்துட்டு பெடல் போட்டு போய் ப்ரௌசிங் சென்டர்ல போய் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்டா கெட் அவுட் ஏன் சார் ஷூவை போய் கழட்டிட்டு வா, கம்ப்யூட்டருக்கு வைரஸ் வரும்னாரு. ஏன் ஷூல இருந்து தான் அந்த கம்ப்யூட்டர் வைரஸ் வருமா? திரும்ப கழட்டிட்டு உள்ள போய் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்து ரிசல்ட் வாங்கின உடனே மேக்ஸ்ல பாஸ் ஆன்னு பார்த்தேன். ஏன்னா எனக்கும் மேக்ஸுக்கும் ஒரு பரம்பரை தகராறு செட் ஆகாது. 200க்கு 90 மார்க் வாங்கினா பாஸ். 200க்கு நான் ஜஸ்ட் 92, ஜஸ்ட் பாஸ். பரவாயில்ல, குலதெய்வத்துக்கு ஒரு கும்பிட போட்டு நாலாம் மனுஷன் பாக்கெட்ல வச்சுட்டு சைக்கிள் எடுத்துட்டு ஆத்தா நான் பாஸ் ஆயிட்டேன்னு சொல்லாம சந்தோஷமா வீட்டுக்கு சைக்கிள் போட்டு வரேன். என் பக்கத்து வீட்டு பையன் வாசல்ல முட்டி போட்டிருக்கான். என் கூட சேர்ந்து பிளஸ் டூ எழுதுனவன். என்ன மாப்பிள்ள முட்டி போட்டிருக்கேன் அப்படின்னு. அவன் சொன்னா, இல்லடா ரிசல்ட் வந்துச்சு, மேக்ஸ்ல மார்க் கம்மின்னு எங்க அப்பா பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஓஹோ, நானே 92, நமக்கு கீழே ஒருத்தன் வாங்கியிருக்கானே, எவ்வளோடா மார்க்குன்னு. அவன் சொன்னா 200க்கு 192. நான் வெறும் 92, எப்படி இருக்கும் பாருங்க. நான் நேரா உள்ள போய் என் மார்க் ஷீட்டை அப்படி டேபிள் வச்சுட்டு கையை கட்டி ஓரமா நின்ன வழக்கம் போல. அது ஏன் ஒரு பேச்சாளர் பேசுகிற போது தாய்மார்களை குறித்து, பெண்களை குறித்து, தெய்வத்தை போல அவர்களுக்கு ஒப்புமை செய்து பெருமையா பேசுறது தெரியுமா? என்னுடைய கேவலமான பிளஸ் டூ மார்க் ஷீட்டை பார்த்து எங்க அம்மா சொன்னாங்க, நீ நல்லாதான் கண்ணு எழுதிருப்ப, கரெக்ஷன் பண்ண நாய்க்கு கண்ணு தெரியல விடு அப்படின்னாங்க. தாய் பாசம். என் அம்மா அடுத்து இன்னொன்னு சொன்னாங்க, நீ வேணா ரீவேல்யூஷன் போடுறியா? நாங்க ஐயோ, எழுதுறேன் எனக்கு தெரியும் சார், நான் 50 மார்க் தான் எழுதுறேன். யாரோ ஒரு புண்ணியமா 92 மார்க் கொடுத்து பாஸ் ஆகி விட்டுட்டா. அம்மா வேண்டாமா, 12 வருஷம் பூஸ்ட் போட்டுட்டா, நீ போட்டு நான் குடிச்சு 7 டியூஷன் சென்டர் போய் கஷ்டப்பட்டு எழுதி வராத மார்க் 450 ரூபாய் ரீவேல்யூஷன் பண்ணா நம்ம பரம்பரை கஷ்டம் வேண்டாமான்ட்டேன். எங்கம்மா விடல, அவங்க வந்து ஆர்மிக்காரர் பொண்ணு, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லடா, நம்ம மேனேஜ்மெண்ட்ல சீட் வாங்கிடலாம். ஏங்க இந்த இஸ்ரோல சேர்றது எப்படி? ஏங்க இந்த நாசால சேர்றதுனா, எங்க அம்மா இப்போ வரைக்கும் நாசாங்கிறது ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் நினைச்சுக்கிட்டு இருக்கு. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன். எங்க அப்பா என்னைய பார்த்துக்கிட்டே இருந்தார். ஒன்னும் சொல்லல, தங்கமான மனுஷன். அவர் தனியா கூப்பிட்டார். ஒரு லைன் சொன்னாரு, மகனே நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், உனக்கு படிப்பு வரல, காசு தர வேணா புட்டிக்கடை போட்டு பொழைச்சு போனாரு. அவர் அதை சொல்லலைன்னா நான் அந்த திட்டத்துல தான் இருந்தேன். அவர் சொன்ன பிறகு don't underestimate me கையில் இருந்த காசுலாம் உருவி எடுத்துட்டு போய் சென்னைக்கு மிக அருகில் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல சேர்ந்துட்டேன். இன்ஜினியரிங்கிறது ஒண்ணும் கிடையாது, நான் பேசுகிறேன் இந்த ஒலி வாங்கி இதுக்குள்ளார ஐசின்னு ஒரு காம்போனன்ட் இருக்கு. இப்ப வரைக்கும் ஜெர்மனியில இருந்து தான் வருது. ஏன்னா அதை கண்டுபிடிக்கிறது ஜெர்மானிய இன்ஜினியர். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, தூரத்தில் இருக்கிற மக்களுக்கு அங்க ஒரு எல்இடி திரை வச்சிருக்கிறாங்க, அதில் நான் தோன்றிக் கொண்டிருக்கிறேன். இந்த எல்இடி திரையில் இருக்கக்கூடிய காம்போனன்ட்ஸ் எல்லாமே சைனால இருந்து தான் இறக்குமதி செய்யறோம். ஏன்னா அதை கண்டுபிடிக்கிறது அங்க இருக்கக்கூடிய இன்ஜினியர்கள். ஒரு பொறியியல் கல்லூரியில் ஒரு மாணவன் சேர்ந்த 3ஆம் ஆண்டு 4ஆம் ஆண்டு எதையாவது கண்டுபிடிப்பான். இனோவேஷன், இனோவேட்டர், அவன் தான் இன்ஜினியர். நான் காலேஜ் சேர்ந்த 3வது நாளே உன்னை கண்டுபிடிச்சேன். கை தட்ட மாட்டீங்களா? காலேஜ் சேர்ந்த 3வது நாளே உன்னை கண்டுபிடிச்சேன். என்ன தெரியுமா? இந்த ஜென்மத்துல என்னால இன்ஜினியர் ஆக முடியாதுன்னு கண்டுபிடிச்சேன்.
பெரிய பெரிய புக்கு எல்லாம் இங்கிலீஷ், எல்லாமே மேக்ஸ், சுத்தமா புரியல. என்ன பண்றதுன்னு தெரியல. நான் காத்திருந்தேன். ராஜ்மோகனா யாருன்னு இந்த காலேஜ் காட்டணும்டா அப்படின்னு நான் காத்திருந்தேன். என்றாவது ஒரு நாள் வரும் நான் காத்திருந்தேன். அந்த நாள் வந்தது. அந்த நாளின் பேர் காலேஜ் கல்ச்சுரல்ஸ். பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, கவிதை போட்டின்னு தனித்திறமையை காட்டக்கூடிய களம். ஓடி போய் நான் வந்து பேச்சு போட்டியில பேர் கொடுத்தேன். 10 பேர் வந்திருப்பாங்க. நான் வந்து சத்தம் போட்டு பேசினா முதல் பரிசு வாங்கிடலான்னு. அன்னைக்கு பார்த்தா 62 பேர் வந்திருந்தாங்க. படிக்கிற பசங்க படிப்போட விட மாட்டாங்க. பேச்சு போட்டிக்கு வருவானுங்க, கவிதை போட்டிக்கு வருவானுங்க. நான் முடிவு பண்ணிட்டேன், நீங்க என்ன தலைப்பு கொடுத்தாலும் I will talk about ஐயா அப்துல் கலாம். அப்புறம் வெயிட் பண்ண எனக்கு ஒரு டோக்கன் நம்பர் வந்தது 43. எனக்கு முன்னாடி 42 பேர் பேசினா அன்னைக்குன்னு பார்த்து 42 பேரும் அப்துல் கலாம் பத்தியே பேசுறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல, பரபரப்பு. பேசுறவர் மேல வந்து இப்படி உடனே அப்படி பேச மாட்டாங்க தெரியுமா? இங்க சில மாணவர்கள் இருந்தா சின்ன வயசுல வேற மாதிரி ட்ரெயின் இருப்பாங்க. மேல ஏறி அந்த கிளாஸ் ரூம்ல மொத்தமே ஒரு 50 பேர் தான் இருப்பாங்க. மேல ஏறணும்னா தாமரை போல இருக்கக்கூடிய நட்டுப்படுற அவர்களின் கடிச்சு துப்பி முன்வரிசையில இருக்கவங்க முகத்தை தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க, குற்றால மாடல்ல இருக்கிற மாதிரி. எனக்கு பயமா இருக்கும். இவெல்லாம் வீட்டுல சாப்பிடும் போது அம்மா கிட்ட ரசம் எப்படி கேட்பான்? அம்மா அவர்களுடைய ரசத்தை எடுத்து வந்து நம்ம ஊத்தி விட்டுரும் மூஞ்சில. ஏன் கத்துறான்னு தெரியல. நான் யோசிச்சேன், ஆஹா இதுதான் நமது கடைசி வாய்ப்பு, வித்தியாசமா எதையாவது பண்ணணும். என்ன பண்ணலாம்? எல்லோரும் மாதிரி பேசாம வித்தியாசமா பேசலாம். கொஞ்சம் கிரியேட்டிவிட்டி யோசிச்சேன். என்னுடைய டேர்ன் வந்தது. நீ கண்ட மாமனிதர்கள் ஒரு தலைப்பு கொடுத்தாங்க. வேகமா எனது சிந்தனைய கலாம்ல இருந்து காந்திக்கு மாத்திக்கிட்டேன். மேல ஏறுறேன், எல்லாரும் மாதிரி ஆரம்பிக்காம ஒரு கதை மாதிரி ஆரம்பிச்சேன். ஒரு ஊரில் ரயில் ஓடி கொண்டிருந்தது இப்படி ஆரம்பிச்சேன். ஜட்ஜெல்லாம் நிமிர்ந்து பார்த்தாங்க, யார் இந்த லூசு? தம்பி இது பேச்சு போட்டிப்பா, பேசுவான் சார், பேசு. ஒரு ஊரில் ரயில் ஓடிக்கொண்டிருந்தது. ரயில் ஓடிய ஊரின் பெயர் தென்னாப்பிரிக்கா. ரயிலுக்குள் இருந்தது இந்திய இளைஞர். அவர் கண்களில் கனவு இருந்தது, கைகளில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் இருந்தது. இருந்த போதும் அவரது மேனி கொஞ்சம் கருப்பாக இருந்தது. அந்த ஒரே காரணத்தால் அவர் கழுத்தை பிடித்து கீழே தள்ளினார்கள். கீழே விழுந்த மனிதனின் பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த். நிறவெறிக்கு எதிராக எழுந்து நின்ற மனிதனின் பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த். காந்தியில் ஆரம்பிச்ச உடனே கைத்தட்டு. அந்த அரங்கமே அப்படி குளிர்ச்சி. குரானாலஜிக்கல் ஆர்டர்ல கடற்கடன் சொல்லிக்கிட்டே வர தில்லையாண்டி வள்ளியம்மையை சந்திக்கிறாரு. தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வராரு. பண்டிதர் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், அண்ணல் அம்பேத்கர், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சிலிர்த்து போய் பார்த்தாங்க. முடிவு பண்ணிட்டேன், முதல் பரிசு நமக்கு தான். கண் கலங்கி பார்க்கறாங்க. முடிவு பண்ணிட்டேன், முதல் பரிசு நமக்கு தான். முடிவுக்கு வர அப்படிப்பட்ட உத்தமர் மகாத்மா காந்தி தியான மண்டபத்தின் வெளியே நடந்து வந்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் இங்கே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவருக்கு எதிரிலே துப்பாக்கியை தூக்கி கொண்டு சட்டுன்னு எனக்கு கோட்சே பேரு மறந்து போச்சு.
துப்பாக்கியை தூக்கி கொண்டு கோட்ஸே வாயில வர மாட்டேங்குது. துப்பாக்கியை தூக்கி கொண்டு பின்னாடி இருந்து என் எஸ்ஓடி தம்பி சுடுடா சுடுடாங்கிறாங்க. இப்படியே நிக்கிறேன் சார். துப்பாக்கியை தூக்கி கொண்டு நாம எதையாவது மறந்துட்டோம்னா லேசா கண்ணை மூடி யோசிப்போம். அப்பெல்லாம் மாவா பண்ற ஒரு சைடு பிரெயின் சொல்லுது, டேய் கொன்னவன் பேரு கோலதான் ஸ்டார்ட் ஆகும். இன்னொரு சைடு பிரெயின் கேக்குது, டேய் கொன்னவன் பேரு கோல ஸ்டார்ட் ஆகும்னா கொன்னது கோவிந்தசாமியே கோபால்சாமி கோட்ஸே வாயில வரல. எவ்வளவு நேரம் இப்படியே நிக்கிறது, கை வலிக்குது, வேர்த்து கொட்டுது, கண்ணு கலங்குது, ஃபேனு கீழே நிக்கிறான்னா வேர்த்து கொட்டுது. எனது வாழ்க்கையின் கடைசி வாய்ப்பு நண்பர்களே, என்ன பண்ணுவீங்க? அங்கிருந்து இறங்கி 17 வயசு இளம் கன்று குடு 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 குடுன்னு ஓடுறேன். ஒரு டிப்ரெஷன். என் காலேஜ் பின்னாடி ஒரு பாழும் கிணறு இருக்கு. அந்த வயசுல ஒரு டிப்ரெஷன் எல்லாரும் இருக்கிற முடிவு தான். குடு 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 குடுன்னு ஓடி போய் காலேஜ் பின்னாடி இருந்த அந்த பாழும் கிணத்தையும் தாண்டி போய் கேன்டீன்ல முட்டை பப்ஸ் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். எவ்வளவு பெரிய சோகமோ, சாப்பிட்டா குறைஞ்சிரும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. இதுவும் போச்சா என்ன பண்றதுன்னு போட்டி முடிந்தது. முடிவுகள் அறிவித்தார்கள். ஸ்பீக்கரில் கேட்டுக்கொண்டிருந்தேன். வந்த நடுவர்கள் அருமையானவர்கள். மாணவர்கள் எப்படி பேசுனீங்க, மாணவிகள் பாருங்க எப்படி பேசுனாங்க, நியூஸ் பேப்பர் படிங்க எல்லாம் சொல்லி முடிவுக்கு வராங்க. எல்லோரும் நன்றாக பேசினாலும் முதலாம் ஆண்டு மாணவன் ராஜ்மோகன் ஒரு பையன் காந்தியை பத்தி வித்தியாசமா ஆரம்பிச்சு குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல ஒரு கதை போல காந்தி அப்படியே வரிசை கிரமமா கட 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 கடன்னு சொல்லிக்கிட்டே வந்து கடைசியில காந்தி செத்த துக்கத்தை சொல்ல முடியாம அழுதுகிட்டே போனா பாருங்க. அவனுக்கு தான் முதல் பரிசு கொடுத்தாரு. அதிர்ச்சியில பப்ஸ் அப்படியே முழுகி. நம்ம தொகுப்பாளர் அற்புதமான தமிழ்ல பேசுறாரு. இதை மாதிரிதான் ஒரு அம்மா ராஜ்மோகன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும் கத்துறாங்க. இருமா நானே வாயை தொடச்சிக்கிட்டு இருக்கேன்னு ஓடி போய் மேல ஏறி கை கொடுத்து அந்த நடுவுல போய் கேட்கிற, ஏன்பா அதான் பரிசு வாங்கிட்டு ஏன் முகம் ஒரு மாதிரி டல்லா? நான் சொல்ற தொண்டை அடைச்சு சார்ன்றேன். அதுக்கப்புறம் ஏன்பா காந்தி அப்ப செத்த துக்கம் இன்னுமா தொண்டை அடைக்குதுன்னு. நண்பர்களே, ஆனா அந்த நொடியை நான் விவரிக்கிறேன் பாருங்க. எனது வாழ்நாளில் 17 வயது வரை கீழே இருந்து மேடையை பார்த்த ராஜ்மோகன், கீழே இருந்து மேடைக்காக கைத்தட்டிய ராஜ்மோகன், கீழே இருந்து மேலே இருப்பவர்களை பார்த்து வியந்த ராஜ்மோகன் வாழ்க்கையில் முதல் முறையாக பரிசளிப்பு மேடைக்கு மேலே ஏறி எனக்காக கைத்தட்டிய 100 பேரை கீழே பார்த்தபோது மீண்டும் பிறந்தேன், புதிதாய் பிறந்தேன். அந்த நொடி யோசிச்சேன், அவன் என்ன வரல, இங்கிலீஷ் வரல, மேக்ஸ் வரல, தள்ளு, என்ன வரும், தமிழ் வரும். எல்லா புத்தகத்தையும் தமிழில் தேடி படித்தேன். அப்பதான் புத்தக திருவிழா சென்னையில காயிதே மில்லத் கல்லூரியில நடைபெறும். காயிதே மில்லத் கல்லூரியிலேயே தவமா கிடப்ப 5 ரூபாய் அனுமதி சீட்டை வாங்கிட்டு உள்ள போனோம்னா வெறும் 5 ரூபாய் செலவுல நீங்க திருவள்ளுவரை பார்க்க முடியும், கம்பரோட பேச முடியும், பாரதியோட விவாதம் பண்ண முடியும். பெரும் எழுத்தாளர்கள்லாம் அங்க நடந்து போவாங்க. சுஜாதா நடந்து போவார். ஞானி ஒரு பானையில உண்டியல் மாதிரி வச்சு அந்த புத்தகங்களை போட்டுக்கிட்டு இருப்பாரு. ஜெயமோகன் நடந்து வருவாரு. எஸ் ராமகிருஷ்ணன் சுத்தி கூட்டமா இருக்கும். சாரதி சுத்தி உட்கார்ந்து 10 பேர் மத்தியில அப்படியே ஜோக் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. பெரும் ஜாம்பவான்களை எல்லாம், பெரும் பெரும் மனிதர்கள் எல்லாம் வெறும் 5 ரூபாய் செலவில் தொட்டுவிடும் தூரத்தில் புத்தக திருவிழா கொண்டு வந்து நிறுத்தி அதை கெட்டியமா புடிச்சுக்கிட்டேன். புத்தக திருவிழாவிலே பேச்சு போட்டி நடத்துனாங்க. முதல் பரிசு தான் தெரியுமா? இப்போ இருக்கான்னு தெரியல. 5000 ரூபாய் மதிப்பிலான புத்தகங்களை நீங்க வாங்கிக் கொள்ளலாம். நாங்க விடுவேனா நானு? அப்பெல்லாம் ஒரு புக்கே 20 ரூபா தான். அந்த போட்டியிலும் பங்கெடுத்து 3 முறை சென்னை புத்தக கண்காட்சியில் சிறந்த பேச்சு பாணருக்கான பரிசை வாங்கியவன் நான் பெருமையாக சொல்றேன்.